இன்றைக்கான மினி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான கடாய் சாப்பாடோட ரெசிபியை ஸ்டார்ட் பண்ணலாம். என்னதுன்னு கேட்டிங்கன்னா, பலாப்பழம் சீசன் முடிய போகுது. ஸோ அதுக்குள்ளேயே நம்மளுக்கு பிடிச்ச சூப்பரான ஒரு டிஷ்ஷை செஞ்சிடலான்னு செஞ்சுருக்கேன். என்னதுன்னு கேட்டிங்கன்னா, எறாவும் பலாக்கொட்டையும் போட்டு ஒரு தொக்கு மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பலாக்கொட்டையை நல்லா கழுவிட்டு அதை வந்து குக்கரில் போட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு 5லேருந்து 6 விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. இப்போ அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு ஒரு தட்டில் அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதை ஆறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம தொக்குக்கு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு கடாயோ இல்லை சட்டியோ வச்சு அதில் ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துட்டு ஒரு 3 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அதை நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி வந்துட்டு ஒரு 2 தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கோங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ வந்துட்டு பலாக்கொட்டையை தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை சேர்த்துட்டு கூடவே 3/4 கிலோ எறாவை வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 3 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு மசாலாலேயே நல்லா ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷத்துக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஸ்லோவாக வச்சு தட்டை போட்டு மூடி விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வெந்தால் போதும், எறா வந்து நல்லா வெந்துடும். அதுக்கு மேலே நீங்கள் வேக வச்சிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் நல்லா எறாவை வந்துட்டு அந்த தண்ணியிலேயே நல்லா சுண்டட்டும். கொஞ்சமாக செமி கிரேவியாக இருக்கும்போது கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. ஏற்கனவே நம்ம பலாக்கொட்டையை வந்து வேக வச்சு எடுத்ததுனால அதுவும் வந்து நல்லா வெந்துட்டுருக்கும். அவ்வளோதான், சூப்பரான பலாக்கொட்டை எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது எறாவெல்லாம் அந்த பவுலில் எடுத்து வச்சுட்டு அது கூட அந்த கொஞ்சமாக சாப்பாடு போட்டு அந்த கடாய் சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள். அந்த கடாய் சாப்பாடு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.